பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தை மூன்று. கடவுளுடைய மாட்சிமையின் சுடரொளியாகவும் அவருடைய இயல்பில் அச்சு பதிவாகவும் விளங்கும் இவர் தம் வல்லமை மிக்க சொல்லால் எல்லாவற்றையும் தாங்கி நடத்துகிறார். மக்களை பாவங்களில் இருந்து தூய்மைப்படுத்திய பின் விண்ணகத்தில் இவர் பெருமை மிக்க கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமிக்க அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அனுதினமும் புதிய நாளையும் புதிய அனுபவத்தையும் கொடுத்து எங்களுடைய வாழ்நாளை மீண்டும் அதிகமான நாட்களாக எண்ணிக்கையில் மிகுதிப்படுத்தி தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கின்றீர். எங்களை தாங்கி வழிநடத்தி இருக்கின்றீர். ஆண்டவரே, உளையான சேற்றில் விழுந்த பொழுதும் கூட எங்களை கரங்களை நீட்டி தூக்கி பிடித்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து இந்நாள் வரை எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய மேலான கிருபைக்காகவும் பாக்கியத்திற்காகவும் வல்லமைக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கின்றீர். நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் மேன்மேலும் எங்களை உயர்த்தி கொண்டு இருக்கின்றீர். உம்மை நம்பி அணு தினமும் விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே எங்களுடைய விசுவாசத்தின் அடிப்படையிலே, நம்பிக்கையின் அடை அடிப்படையிலே பெரிய பெரிய காரியங்களை செய்கின்றீர். ஏனென்றால் நாங்கள் உம்மீது மட்டுமே நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். ஆண்டவரே, இதுவரை எங்களுடைய வாழ்க்கையில் நீர் செய்த எல்லா காரியங்களுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதித்து வணங்கி உம்மை போற்றுகிறோம் சுவாமி. உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நீரே எல்லாவற்றிற்கும் அதிபதியாக இருக்கின்றீர். விண்ணையும் மண்ணையும் படைத்து எதிலே மனிதர்களை உருவாக்கி ஒவ்வொருவரையும் வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றீர். தவறான வழியில் செல்கிறவர்களை கண்டித்து தண்டித்து திருத்தி மீண்டும் அவர்களை நல் வழியில் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட எங்களை முழுமையாய் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. மக்களை பாவத்தில் இருந்து தூய்மைப்படுத்திய பின் விண்ணகத்தில் அவர் பெருமை மிக்க கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார் என்று. ஆம் தகப்பனே, நீர் இந்த உலகத்தில் எங்களை தேடி வந்தது எங்களை தூய்மைப்படுத்துவதற்காகவும் மீண்டும் எங்களுடைய ஆத்துமாவை விண்ணகத்திற்கு அழைத்து செல்வதற்காகவும் என்பதை இந்த நாளிலே உணர்கின்றோம். ஆண்டவரே, உமது வார்த்தைகள் உண்மை உள்ளவை. ஏனென்றால் பெருமைமிக்க கடவுளோடு இருக்கக்கூடிய நீர், அவருடைய சாயலாக இருக்கக்கூடிய நீர், அவரை அவருடைய மகனாக இருக்கக்கூடிய நீர் எங்களை தேடி வந்தீரே அப்பா. எளிமை உருவம் கொண்டு எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகத்திலே எந்த ஒரு மனிதனும் நம்பிக்கை இல்லாமல் வாழக்கூடிய வேளையிலே, நம்பிக்கை அற்று போய் வாழக்கூடிய வேளையிலே, அவர்கள் உம்மை தேடாமல் வாழக்கூடிய வேளையிலே தங்களை தாமே சோதனைக்கு உட்படுத்தி துன்பப்படுகிறார்கள் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளும் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை ஆய்ந்து அறிந்து பார்த்து உம்மை தேடி வந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்து என் ஆண்டவர் தரக்கூடிய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு உமது பெயருக்கு மகிமை சேர்க்கக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ரூபா ரிலாபா சிலாபா டுரலாமா ஹலாபா ஷரபா. Thank you Jesus, praise to Jesus, glory to Jesus, hallelujah. இயேசுவே, எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் பரிசுத்த ஆவியானுடைய தூண்டுதலோடும் அதிகாலையிலே உமது குரலை கேட்க தேடி வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் வலுவானவர்களாக இருந்தாலும் வலுவற்றவர்களாக இருந்தாலும், ஆண்டவரே பெருமைக்குரியவர்களாக இருந்தாலும் பெருமையற்றவர்களாக இருந்தாலும் அவர்களை நீர் கைவிடுவது இல்லை. மனிதர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நீர் எல்லாவற்றையும் கொடுக்கிறீர் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படை மனித ஞானம் அல்ல, கடவுளுடைய வல்லமையே என்றும் பவுலடியார் வழியாக நீர் பேசி நம்பிக்கையின் அடிப்படையில் வாழ வேண்டும், நம்பிக்கையினால் மட்டுமே என் ஆண்டவருடைய கரத்தில் அன்பு குழந்தைகளாக தவள முடியும் என்பதையும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் பாவிகள் சுவாமி, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் பாவ சிந்தைகளோடு அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு, மற்றவர்களுடைய காயப்படுத்திய நாட்கள் உண்டு, மற்றவர்களுடைய வாழ்க்கையை அழித்துவிட திட்டமிட்ட நாட்கள் உண்டு, மற்றவர்களை ஏளனமாக பேசிய நாட்கள் உண்டு, மற்றவர்களுடைய வாழ்த்தை வார்த்தைகளை கேட்காதபடி உமக்கும் தாய் தகப்பனுக்கும் கீழ்ப்படியாமல் அலைந்த நாட்கள் உண்டு. போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி ஆண்டவரே எங்களுடைய ஆன்மாவை கெடுத்த நாட்கள் உண்டு. சுய புத்தி இல்லாமல் அலைந்த நாட்கள் உண்டு. எல்லாவித பாவங்களையும் இது உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக கடந்து வந்து ஆண்டவரே எல்லாவற்றையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உமது முள் முடியிலிருந்து சிந்தி அந்த பரிசுத்த ரத்தம் ஒரு சொட்டு ஊற்றப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எங்கள் மீது அன்பு கொண்டு நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களோடு கூட இருக்கின்றீரே அப்பா. உம்மால் முடியாத காரியம் எதுவும் உண்டோ ஆண்டவரே? உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகளை நீர் கைவிட்டு விடுவீரோ ஆண்டவரே? உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஏமாந்து போவார்களோ? அப்படி நாங்கள் இதுவரை கேள்விப்பட்டது இல்லை சுவாமி. நீர் எல்லோரையும் ஆசீர்வதிக்கின்றீர், எல்லோர் மேலும் மழையை பொழிகின்றீர், எல்லோர் மீதும் உமது முகத்தின் ஒளியை பிரகாசிக்க பண்ணுகின்றீர், எல்லோரையும் ஆசீர்வதிக்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, பாவ அறிக்கையிட்டு அதிகாலையிலே எழுந்து உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், அனைத்து அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யோவான் பதினான்காவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மீண்டும் இயேசு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கின்றேன். ஆம் தகப்பனே, கலக்கத்தோடும் உள்ள வேதனையோடும் உம்மை நோக்கி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் சந்திப்பீராக. அவர்கள் உம்மீது நம்பிக்கை கொண்டு நடப்பார்களாக. நம்பிக்கையின் அடிப்படை என் ஆண்டவர் மீது கொண்டிருக்கக்கூடிய பற்றுறுதி என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. அனைவரையும் ஆசீர்வதியும். இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, உம்மால் அழைக்கப்பட்டவர்கள் தாறுமாறான வாழ்க்கை வாழ்வதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பணத்திற்கு துணை போகக்கூடிய அநேக குருமார்கள் உண்டு, அநேக பேர் நற்செய்தி பணியாளர்கள் உண்டு. தன்னுடைய வார்த்தைகளை அவர்கள் உமது வார்த்தைகளாக திருத்தி கூறக்கூடிய நற்செய்தி பணியாளர்கள் உண்டு. எல்லோரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் தொட்டு அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுப்பீராக. இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பல வகையான சிந்திக்க முடியாத நோய்களினால் பாதிக்கப்பட்டு அநேக மக்கள் இருக்கிறார்கள். அவருடைய வேதனையும் கண்ணீரையும் கேட்கக்கூடிய நேரத்திலே, பார்க்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே உம்மால் மட்டுமே குணப்படுத்த முடியும். எவ்வளவோ மருத்துவர்களை நீர் உருவாக்கி இருக்கின்றீர். மருத்துவர்களும் உண்மையோடும் ஞானத்தோடும் பணியாற்றவும் பணத்திற்கு துணை போய்விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்கள் குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி.
இந்த அருமையான காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை அரவணைத்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய ஜெபங்கள் அனைத்தையும் நீர் கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு நன்றி அப்பா. மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் ஜெபமாலை அன்னையே, உத்திரிக்க தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசி பாவத்தில் விழக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய எங்களை அதிலிருந்து தப்புவிக்க உதவி செய்ய வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.